ஆப்பிரிக்காவின் மாலியில் கிராம மின் இணைப்பு பணிக்காக சென்ற 5 தமிழர்கள் கடத்தல் கும்பல்களால் கடந்த 6ஆம் தேதி கடத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் சென்னையை சேர்ந்த மருத்துவர் ரஷ்யாவில் யுக்ரைனில் சிக்கி தவிக்கும் சூழலில் தமிழக அரசிடம் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியரங்கில் இருந்து எமது செய்தியாளர் நித்யானந்தன் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், விவரங்களை வழங்கலாம்.
தொடர்ந்து தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய தொழிலாளர்களும் வெளிநாடு செல்லக்கூடிய மருத்துவர்களுக்குமான சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை தமிழகத்திலிருந்து வெளிநாடு செல்லக்கூடிய அனைவரும் தமிழக அரசிடம் பதிவு செய்துவிட்டால் நாங்கள் அவர்களை கவனித்துக் கொள்கிறோம் என்று மிக முக்கியமான ஒரு துறையை உருவாக்கி இருக்கிறது. அயலக தமிழர்கள் நலன் மற்றும் மறுவாழ்வு ஆணையரகம் என்று உருவாக்கி இருக்கிறது. இதற்காக அமைச்சர் நாசர் அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த துறை என்பது திமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. ஆனால் முறையாக செயல்பட்டு வருகிறதா என்ற ஒரு கேள்விதான் இந்த நேரத்தில் எழுந்திருக்கிறது. ஏன் இந்த கேள்வி எழுகிறது என்றால், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ரஷ்யாவில் மருத்துவர் ஜெகதீஸ்வரன் சிக்கியிருக்கிறார். அவருடன் மணிவண்ணன் என்பவரும் சிக்கியிருக்கிறார். இவர்கள் இருவரும் மொழிபெயர்ப்பிற்காக ரஷ்யா சென்றவர்கள். அங்கிருந்து மீண்டும் இந்தியா திரும்புவதற்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் விமான நிலையம் சென்றால் விமான நிலைய அதிகாரிகளால் உடனடியாக கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 43 நாள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் மருத்துவர் ஜெகதீஸ்வரன். மணிகண்டன் ஒரு 10-13 நாட்களுக்குள்ளாக விடுவிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். எதன் காரணமாக அவர்கள் அங்கு கைது செய்யப்பட்டார்கள் என்ற விவரம் என்பது முழு விவரத்தையும் கூற மறுக்கிறது ரஷ்யாவுடைய அந்த விமான நிலைய அதிகாரிகள் என்று கூறப்படுகிறது. மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது இந்திய தூதரகம் அவர்களுக்காக அங்கு பேசி அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. மறுபுறத்தில் மீண்டும் தமிழகம் திரும்புவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் உடனடியாக கைது செய்வோம் என மருத்துவர் ஜெகதீஸ்வரனை மிரட்டுவதாகவும் அவருடைய மனைவி குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் மேற்கு ஆப்பிரிக்கா நாடான மாலிக்கு சென்ற தமிழர்கள் 5 தமிழர்கள் அங்கு சிக்கி தவிக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மாலியில் தற்பொழுது ஒரு நிலையான ஒரு ஆட்சி இல்லாமல் இருக்கிறது. இராணுவத்துடைய ஆட்சி இருக்கிறது. அது புறம் மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது பல்வேறு இனக்குழுக்கள், தீவிரவாத குழுக்கள் என அங்கு செயல்பட்டு வருகிறார்கள். அதில் அல்கொய்தா, ISIS, ISI உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளும் அங்கு செயல்பட்டு வரக்கூடிய சூழலில் 5 தீவிரவாதிகளிடம் தமிழர்கள் 5 பேர் சிக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கோபுரி என்ற பகுதியில் மின்சார துறையில் பணியாற்றியிருக்கிறார்கள். மின்சார நிறுவனத்தில் பணியாற்றிய 5 தமிழர்கள் சிக்கியிருக்கிறார்கள். அதில் 2 பேர், அதாவது 5 பேரில் 2 பேர் தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், கடையநல்லூர் பகுதியை சார்ந்தவர்கள் சுரேஷ், இசக்கி ராஜா என்பவர்கள். மற்றவர்கள் மூவரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த 5 பேரில் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்ற ஒரு சூழலுக்கு அவர்களுடைய குடும்பத்தினர் தவிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஆகவே இந்த 7 பேர், ஒட்டுமொத்தமாக 7 பேர், ரஷ்யாவில் 2 பேரும், மேற்கு ஆப்பிரிக்கா நாடான மாலியில் 5 பேரும் என 7 தமிழர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அயலக தமிழர்கள் நலத்துறை என்றுதான் இந்த கேள்வி எழுகிறது. இதற்கான அமைச்சர் ஆவடி நாசர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? இது குறித்து தொடர்ச்சியாக புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இன்னமும் நடவடிக்கை எடுக்கவில்லை? அதாவது வழக்கமாக வெளியுறவுத்துறை பிரச்சனை, வெளிநாடுகளில் பிரச்சனை என்றால் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை தான் அதை கவனம் செலுத்தும். அந்தந்த நாடுகளில், குறிப்பாக கூற வேண்டும் என்றால் அந்தந்த நாடுகளில் அவர்களுக்கான எம்பசி இருக்கும், இந்தியாவுடைய எம்பசி இருக்கும். அந்த எம்பசியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அந்த நாட்டு அதிகாரிகளுடன் பேசி பிரச்சனையை சுமூகமாக முடித்து அவர்களை மீண்டும் இந்திய நாட்டிற்கு தாயகம் திரும்புவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள். இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டிலும் நாங்களும் அதை செய்கிறோம் என்று அயலக தமிழர்கள் துறையை உருவாக்கியது திமுக. ஆனால் உருவாக்குறதுக்கு பிறகாக அது முறையாக செயல்படுகிறதா என்றால், இது வழக்கமாக இது போன்ற நேரங்களிலோ ஏதோ ஒன்று பிரச்சனைகள் ஏற்படும் நேரங்களிலோ ஒரு தொலைபேசி எண்ணை வழங்கிவிட்டு இதற்கு அழைத்து கூறலாம் என்று என்பது போல அன்று ஒரு நாள் மட்டுமே செய்திக்காக வெளிவருவது போல ஒரு தோற்றத்தை அளிக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. 2 இடங்களில், அதாவது பாதிக்கப்பட்ட ரஷ்யாவில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மருத்துவர் ஜெகதீஸ்வரனுடைய இல்லத்திலிருந்து நமது செய்தியாளர் ஜெயலானியும், மறுபுறத்தில் அந்த 5 தமிழர்கள் தென்காசி மாவட்டத்தில் இருவரும், மூவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தூத்துக்குடி பகுதியிலிருந்து நமது செய்தியாளர் செல்வராஜும் இணைந்து இந்த 2 பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் நேரடியாக என்ன பிரச்சனை என்பது குறித்து பேச இருக்கிறார்கள். முதலாவதாக நம்மிடையே இணைவதற்காக செய்தியாளர் ஜெயலானி ரஷ்யாவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரன் குடும்பத்துடன் இணைந்திருக்கிறார். ஜெயலானி, தற்பொழுது அவருடைய குடும்பத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? என்ன உதவியை நாடி இருக்கிறார்கள்? எத்தனை நாட்களுக்கு முன்பாக இந்த அயலக நலத்துறையிடம் அவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள்? என்ன நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது? அவர்கள் குடும்பத்தினர் கூறக்கூடிய கருத்து என்னவாக இருக்கிறது ஜெயலானி?
நித்யானந்தன், கடந்த 40 நாட்களுக்கு முன்பாக ரஷ்யாவிற்கு மொழிபெயர்ப்பிற்காக சென்றிருக்கிறார் மருத்துவர் ஜெகதீஸ்வரன். தனது நண்பரின் தொழிலுக்காக மொழிபெயர்ப்பிற்காக அவருடன் உதவிக்காக சென்ற மருத்துவர் ஜெகதீஸ்வரன் கடந்த 40 நாட்களுக்கும் மேலாக தற்போது ரஷ்யாவின் அதிகாரிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்ப முடியாமல் சொல்லலா துயரத்திற்கு ஆளாகியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ஜெகதீஸ்வரன் குறித்த முழு பின்னணியை பார்த்தோம் என்றால், ஜெகதீஸ்வரனுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு யாமினி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்திருக்கிறது. இவருக்கு 2 வயது குழந்தை இருக்கிறது. ஜெகதீஸ்வரனுடைய தொழில் என்று பார்த்தால் மருத்துவராக இருக்கிறார். குறிப்பாக ஜெகதீஸ்வரன் தற்போது ரஷ்யாவில் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதற்கான மற்றும் ஒரு காரணமாக பார்க்கப்படுவது ஜெகதீஸ்வரனின் அந்த கல்வி தகுதிதான். குறிப்பாக ஜெகதீஸ்வரன் மருத்துவராக இருக்கிறார். அந்த ஜெகதீஸ்வரன் மருத்துவ படிப்பினை யுக்ரைனில் படித்திருக்கிறார். குறிப்பாக உலக நாடுகளில் தமிழர்கள் சிக்கி தவிப்பது என்பது தற்போது சமீப காலமாக அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் உலக நாடுகளில் நிலவக்கூடிய அந்த பதற்றமான சூழல், ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர், அதே போன்று பாலஸ்தீனத்திற்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் உள்ளிட்ட பல்வேறு போர்கள் காரணமாகவும், இதே போன்று விழிப்புணர்வு இல்லாமல் சிலர் இது போன்று அயல் நாடுகளுக்கு சென்று அங்கு சிக்கிக் கொள்வதும் உள்ளிட்ட பல காரணங்களினால் தற்போது அங்கு சிக்கிக் கொள்கிறார்கள். இது போன்று வெளிநாடுகளில் சிக்கிக் கொள்பவர்களை மீட்கக்கூடிய பணிதான் வெளியுறவுத்துறைக்கும், அதே போன்று தமிழகத்தில் மட்டுமல்லாது தமிழர்கள் உலக நாடுகளில் எங்கிருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்த அரசு துணை நிற்கும் என்பதாக தெரிவிக்கிறார்கள். அதற்காகவே தமிழகத்தின் பிரத்யேகமாக அயலக தமிழர் நலத்துறை என்பதாக ஒரு துறை செயல்பட்டு வருகிறது. அந்த துறைக்கென தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது ஒவ்வொரு வருடமும். அது மட்டுமல்லாமல் அதற்கென துறை அமைச்சர் இருக்கிறார். ஆனாலும் கூட இது தொடர்பாக பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக மருத்துவர் ஜெகதீஸ்வரன் கடந்த 40 நாட்களுக்கு மேலாக ரஷ்யாவில் சிக்கி தவித்து வருகிறார். அவரை மீட்க கோரியோ அல்லது அவரிடம் குடும்பத்தினரை தொடர்பு படுத்துவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த துறை எடுக்கவில்லை என்பது அவர்களது குடும்ப உறுப்பினர்களுடைய வருத்தமாக இருக்கிறது. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அவருடைய மருத்துவர் ஜெகதீஸ்வரனுடைய மனைவி நம்மோடு இருக்கிறார். அவரிடத்துல கேட்கலாம். வணக்கம் மேடம், சொல்லுங்க, உங்க கணவர் வந்து எப்போ ரஷ்யா போனாங்க, எதுக்காக போனாங்க, எப்போ அங்க மாட்டிக்கிட்டாங்க, உங்களுக்கு எப்படி தகவல் தெரியும் மேடம்?
சார், கடந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்துட்டு அவங்க ரஷ்யாவுக்கு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு அவங்களும் போகிறாங்க. அவங்க வந்துட்டு இமிக்ரேஷனில் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு அங்கே வந்துட்டு ஏதோ ஒரு விஷயமா அவங்க வந்துட்டு ஏதோ ட்ரபிளில் மாட்டிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இவன் மொழி தெரியாமல் அவர் தவிச்சதுனால வந்துட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிடுங்க, நான் வந்துட்டு அவர் நல்ல மொழி பேசுவாருன்னு சொல்லி இவரை கூப்பிட்டுருக்காங்க என்னோட ஹஸ்பண்டை. அப்போ அவங்க உள்ளே போயிட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணும்போது உனக்கு எப்படி வந்துட்டு ரஷ்யன் தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு நான் யுக்ரைனில் படித்தேன் அப்படின்னு ஒன்றுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் பேசவும் விடலையும் எதுவுமே பண்ண விடலையும், போதும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டாப் பண்ணி ஃபோனு லேப்டாப்பு எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து சீஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க மேலே வந்துட்டு கேஸ் போட்டு 10 நாள் வந்து உள்ளே தள்ளியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து 2 நாள் வந்து அதே இடத்துல இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே 2 நாள் வந்துட்டு சாப்பாடு தண்ணியெலாம் எதுவுமே கொடுக்காம அவங்கள வந்துட்டு உள்ளே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டுக்கு கூட்டு போய் கேஸ் போட்டு 10 நாள் அவங்கள உள்ளே தள்ளினாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தப்போ வந்துட்டு நீ உனக்கு தண்டனை முடிஞ்சிருச்சு, இன்னும் உன் ஃப்ரெண்டை தான் வந்துட்டு, அதாவது என்னோட ஹஸ்பண்டை தான் வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், நீ போகலாம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டுமே வந்துட்டு இல்லை, அவரை நான் தான் கூட்டிட்டு வந்தேன், நான் அவரை விட்டு போக மாட்டேன்னு சொன்னதுக்கு உனக்கு வந்துட்டு டீபோர்ட் சீல் உங்க 2 பேருக்குமே குத்தியாச்சு, ஆனா நீ இப்ப வெளியே தெரிஞ்சனா அகைன் நீ வந்து வேற கேஸ்ல உன்னை உள்ள தள்ளப்படும், நீ இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவரையுமே மிரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அவர் அப்பதான் வந்துட்டு எங்க கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நாங்க 10 நாள் ஜெயில தான் இருந்தோம், இந்த மாதிரி வந்துட்டு பொய்யான கேஸ் எல்லாம் போட்டு அவரை வந்துட்டு உள்ள வச்சிருக்காங்க, என்னையுமே வந்து பொய்யான கேஸ் எல்லாம் போட்டு உள்ள தள்ளினாங்க. என்ன கேஸ் அப்படின்ட்டு வரும்போது வந்துட்டு நாங்க ஏதோ அதிகாரிங்களை வந்து எதிர்த்து பேசினதாகவும் ஒவே பண்ணல டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருந்ததுக்காகவும் வந்துட்டு எங்களை வந்துட்டு உள்ள தள்ளியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு சொன்னாங்க எங்ககிட்ட. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் லாயர் வைக்கிறது, போகிறது வர்றது அந்த மாதிரி இதுலலாம் வந்துட்டு நாங்கள் அவர் அங்கே இருக்க கைதிங்க கிட்ட வந்துட்டு ரிலீஸ் அவங்க கிட்ட வந்துட்டு லெட்டர் எழுதிட்டு என் நம்பர் கொடுத்து எனக்கு சென்ட் பண்ண சொல்லுவார். இந்த மாதிரி என் மனைவிக்கு வந்து லெட்டர் தெரிவிச்சிருங்க அப்படின்ட்டு. அதில் வந்து அவர் எழுதியிருந்தாரு, லாயரை பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு இங்கே கேஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி போகுது, எல்லாமே வந்து தவறாக செயல்படுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் எதுவுமே இங்கே சரியா கிடைக்கிறது இல்லை, எதுவும் இது பண்றது இல்லை, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க, மென்டல் டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவே வந்து நாங்கள் வந்து ஒரு லாயர் அப்பாயின்மெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த லாயருமே ஃபர்ஸ்ட் ஒரு லாயர் அப்பாயின்மெண்ட் பண்ணோம். அவங்க தெரிவிக்கிறது மட்டும் தான் இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு கேஸ்ல மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க மட்டும் தான் இருந்தாங்க. அவர் சொன்னதுமே வந்துட்டு இந்த மாதிரி டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்காங்க, ஒபே பண்ணல அதிகாரிகளை அப்படிங்கிற மாதிரி கேஸ்ல தான் உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அது முடிஞ்சும் அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணோம். ஆனா அது முடிஞ்சும் அவர் வரல. அக்டோபர் 6ஆம் தேதி மறுபடியும் ரிலீஸ் பண்ணி மறுபடியும் அதே வாசல் வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவரை ரிலீஸ் பண்ணி வாசல் வரைக்கும் கூட்டிட்டு வந்து வேற ஒரு அதிகாரிங்க கிட்ட வந்து அவரை ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சு அப்படியே வந்துட்டு மறுபடியும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு திருப்பி வந்து புரோட்டோகால் போடுறாங்க, திருப்பி வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த கோர்ட்ல வந்து அந்த ஜட்ஜுமே சொல்றாரு, அந்த ஜட்ஜுமே சொன்னதா என் லாயர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அவர் மேல எதுவுமே உங்களால கண்டுபிடிக்க முடியல, இல்ல எதுவும் எதுக்காக நீங்க வைக்கிறீங்க, உங்களால எதுவும் கண்டுபிடிக்க முடியல, அப்ப விட்டுறலாம்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரமே சொன்னது. அதுக்கு அந்த கோர்ட்டை ஜட்ஜு சொன்னதுக்கு அந்த அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இன்னும் இன்வெஸ்டிகேஷன் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்டயுமே அதிகாரமா பேசினதான் வந்து என் லாயர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னால எதுவும் பண்ண முடியல, அவங்க இன்வெஸ்டிகேஷன் தானே கேட்கறாங்க, பண்ணட்டும். ஒரு 10 நாள் மறுபடியும் அவருக்கு வந்து 10 நாள் தண்டனை கொடுத்து அதுக்கப்புறம் வெளியே வராரு. வெளியே வந்து நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அவரை வந்துட்டு இங்கே கூட்டிட்டு வர வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவர் இமிகிரேஷனுக்குள்ள போனாரு. போனது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு ஃபோன், அவர்கிட்ட வந்து எதுவுமே இல்லை. அவரை ஒரு வார்த்தை கூட கேட்காம முதல் நாள் அரெஸ்ட் பண்ண அதே அதிகாரி வந்துட்டு அங்க வராரு. அவர் இவரை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து இமிகிரேஷன்ல இருக்கவங்க போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அதிகாரி வந்து இவரை வந்துட்டு நிறுத்தி திருப்பி வந்துட்டு இவரை வந்துட்டு இது பண்ணி கூட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டிட்டு போய்
இப்போ தொடர்ந்து வந்து 4 முறைக்கு மேல வந்து 10 நாட்கள் கைது பண்றதும், அதுக்கப்புறம் விடுவிக்கிறதும், மீண்டும் வந்து ஏர்போர்ட்டுக்கு வரும்போது கைது பண்றதும் இப்படி சூழல்லே இருந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய கணவருடைய நிலை என்னவா இருக்கு? நீங்க இது தொடர்பாக எம்எஸ்சிக்கோ இல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழக அயலக தமிழர்களுடைய அந்த நலத்துறைக்கு வந்து புகார் கொடுத்தீங்களா? மீட்கக்குள்ளேயே கொடுத்தீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? என்ன
அதான் அப்பயே வந்து 18ஆம் தேதியே வந்து எனக்கு லெட்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது நாங்கள் ரஷ்யன் அத்தாரிக்கிட்ட கேட்டிருக்கோம், பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுத்துருந்தாங்க.
சரி, நாங்களும் அதை நம்பிட்டு இருந்தோம். சரி அவங்க பேசுவாங்க, ஏன்னா அவங்க தானே இப்போ நமக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவங்க கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் 2 மாசம் ஆயிடுச்சு. 40 நாள் அவர் வந்து ஜெயில் தண்டனையே 40 நாள் மேல அனுபவிச்சிருக்காரு. இப்போ 60 நாளைக்கு மேல ஆயிடுச்சு. எப்படி பார்த்தாலும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணி எல்லாமே பண்ணி, ஆனா 2 மாசம் ஆகியும் இன்னும் வந்துட்டு அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலுமே வந்துட்டு எங்களுக்கு வரவே இல்லை. அவர் வந்துட்டு லாஸ்டா வெளியே வந்துட்டு லாயரோட போன்ல இருந்து இந்த தகவல்லாம் எங்க ஃபேமிலிக்கு வந்து தெரிவிச்சாரு. தெரிவிச்சு லாயரோட இதுல வந்து கஸ்டடியில வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இப்போ நாங்க தங்க வச்சு இருந்தோம் அவரை. இப்போ லாயருமே வந்து என்ன சொல்லிட்டாங்க, அந்த எஃப்எஸ்பின்ற அதிகாரிகள் வந்து லாயரை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீ அவனுக்கு உதவி பண்ணனா உன்னையும் வந்துட்டு நாங்க இது பண்ணுவோம், ஏதாச்சும் உன் மேலேயும் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களையுமே கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க. அப்போ இது சட்டப்படி ரொம்ப இல்லீகலா எல்லா பக்கத்துல இருந்தும் போகுது அப்படின்னவே தான் நான் வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட கேட்கிறேன், கோரிக்கையா கேட்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இது சட்டவிரோதமா நடக்குது, இதை வந்துட்டு எப்படியாவது வந்து அவரை வந்து கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அதை தான் வந்துட்டு கோரிக்கையா வச்சு நான் கேட்கிறேன்.
அதாவது நீங்க கடந்த 40 நாட்களுக்கு முன்பாக இருந்து ஒரு மாதத்துக்கு மேல நீங்க புகார் வச்சுட்டீங்க, கோரிக்கை வைக்கிறீங்க. அவங்களுடைய பதில் என்னவா இருக்கு? இப்போ நீங்க பொருளாதாரத்துல இப்போ அங்க வழக்கறிஞர் வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுது? இப்போ பொருளாதார ரீதியா எந்த அளவுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ வந்துட்டு எங்களுக்கு எந்த அவர் இல்லாம எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை. 2 வயசு குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு. நான் வந்துட்டு அங்க வழக்கறிஞர் வைக்கிறதுக்கே வந்துட்டு எப்படி பார்த்தாலும் 5 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணியாச்சு. 5 லட்சத்துக்கு மேலதான் செலவு பண்ணியிருக்கேன், 5 லட்சத்துக்கு கம்மியா செலவு பண்ணல. என்னால இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படின்ற இதுல தான் நான் வந்துட்டு தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு நான் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நியூ டெல்லி போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் வந்து எல்லா இடத்துலயும் இந்த கேஸை பத்தி நான் அப்பீல் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவங்களும் வந்துட்டு எனக்கு தகவல் சொல்றேன், இது பண்றேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அயலகத்துறையிலயும் வந்துட்டு நான் வந்து இந்த கேஸை பத்தி அப்பீல் பண்ணியிருக்கேன். ஆனா வந்துட்டு எந்த ஒரு எல்லா இடத்துலயுமே எனக்கு என்ன சொல்றதுன்னா அப்டேட் வரும், அப்டேட் வரும். ஆனா வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வரவே இல்லை, வரல. எந்த ஒரு அப்டேட்டும் தர மாட்டிக்கிறாங்க.
உங்க கோரிக்கை என்ன மேடம்? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு ஒண்ணுமே புரியல. கவர்மெண்ட் என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியல. எங்களை வந்து மீட்டு கூட்டிட்டு வருமா என் கணவரை, இல்ல வந்துட்டு அவர் எதனா ஆனதுக்கு அப்புறமா தான் அதை மீட்டு கூட்டிட்டு வருமா அப்படின்ட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியல.
எதனால அந்த அதிகாரிகள் அவ்வளவு ஹார்ஷா நடந்துக்கிறாங்க?
அது ஒரே ரீசன் சார், அவர் வந்து யுக்ரைன்ல படிச்சுட்டு வந்திருக்காரு. அங்க 2 நாட்டுக்கும் வந்து போர் நடக்கிறதுனால வந்து உள்ளேயே வந்துட்டு அவரை வந்துட்டு எப்படியெல்லாம் மிரட்டியிருக்காங்க. யுக்ரைன்ல படிச்சியா, உன்னை வந்துட்டு நான் வந்துட்டு என்ன பண்றேன் பாரு, அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, நான் யுக்ரைன்ல படிச்சாலும் நான் வந்து ஒரு இந்தியன், நாங்க படிச்சுட்டு என் கல்லூரி படிப்பை மட்டும் தான் நாங்க முடிச்சுட்டு வந்திருக்கேன், அதுக்காக நீங்க என்னை இப்படி பண்றது தவறு அப்படின்னு சொன்னதுக்கு கூட வந்துட்டு அவரு தகாத வார்த்தையில பேசியிருக்காங்க.
இது பண்ணியிருக்காங்க. இவர் ரஷ்யன் மொழி தெரியறதுனால இவருக்கு எல்லாமே தெரியுது, அங்கே என்ன நடக்குது வருது போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக எம்பசிக்கிட்டேயும் நான் டெய்லியும் மெயில் அனுப்புகிறேன், டெய்லி போராடுறேன். எல்லா பக்கத்துல இருந்தும் எல்லா கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் நான் கேட்குறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் நான் கேட்டுக்கிறேன், எப்படியாவது அவரை மீட்டு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில கூட நான் எம்பசிக்கு மெயில் போட்டேன். ஆனா வந்துட்டு அவரு எனக்கு வந்துட்டு கொஞ்ச நாளா வந்து அவர் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல இப்போ. அதனால நான் அதை கூட வேண்டி கோரிக்கையா போட்டிருக்கேன். எனக்கு வந்துட்டு அவர் இருக்காரா இல்லையானாவது ஒரு அப்டேட் கொடுங்களேன், அவர் மேல என்ன கேஸ் போகுது, என்ன புகார் போகுது, அதையாவது எனக்கு சொல்லுங்களேன். எனக்கு அவர் 10 நாள் உள்ள இருந்தாரு, அந்த கேஸ் வந்துட்டு எல்லாமே டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல், ஓபே பண்ணல அப்படிதான் போட்டிருக்காங்க. அதுக்கான பேப்பர்ஸும் என்கிட்ட இருக்கு, நான் எங்க வேணாலும் அதை கொண்டு போய் நான் சப்மிட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு அந்த பேப்பருங்களும் நான் வந்துட்டு ஸ்ட்ராங்கா எல்லாமே வச்சிருக்கேன். அப்படின்ற பட்சத்துல அப்போ வந்துட்டு இது இல்லீகல் டிடென்ஷன் மாதிரி தான் போகுது அப்படின்னும் போது வந்துட்டு ஏன் கவர்மெண்ட் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேங்குது? தவறு பண்ணியிருந்தா கூட கவர்மெண்ட் வந்துட்டு இதுக்காக யோசிக்கலாம். தவறே இல்லாத ஒரு மனுஷனை ஏன் வந்துட்டு இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க? இதுக்கான முயற்சியை வந்து விரைவா எடுக்கலாம்ல இவங்க. 2 மாசம் ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளவு மாசம் ஆகணும்? அவர் வந்துட்டு எம்பசி கிட்ட கேட்டிருக்காரு, மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் அது எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆனா அதை கூட எம்பசி வந்து தரத்துக்கு மறுக்குது. அதான் எதனால இப்படி அவங்க வந்துட்டு எதுவுமே செயல்படுத்தாம இருக்காங்க, செயல் பண்ணாம இருக்காங்க? இது வந்து விரைவா செயல்படுத்தி ஆகணும்ல அவங்க, எதனால இது பண்ணாம இருக்காங்க அப்படிங்கறது தான் நான் வந்து கேக்குறேன்.
நேரடியாகவே கேட்டோம் நித்யானந்தன். அதாவது ஒரு மனைவியின் ஒற்றையாளான போராட்டம் தான் இது. தனது கணவரை எப்படியாவது மீட்டு மீண்டும் தமிழகத்திற்கு அழைத்து வர வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவர் ஜெகதீஸ்வரன் அர்மேனியா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவர்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்ததற்கு பிறகாக இவர்கள் அர்மேனியாவில் தான் குடியேறி அங்குதான் தங்களது வாழ்க்கையை கடந்து வருகிறார்கள். அவ்வப்போது விடுமுறைக்குத்தான் இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு வந்து செல்கிறார்கள். தற்போதும் கூட கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக விடுமுறைக்காக தனது சொந்த பந்தங்களை பார்த்துவிட்டு செல்லலாம் என்பதற்காக 2 மாத விடுமுறையில்தான் அர்மேனியாவிலிருந்து தனது குழந்தையுடன் ஜெகதீஸ்வரனும் அவரது மனைவியும் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார்கள். வந்த இடத்தில் அவரது இந்த தமிழகத்தைச் சேர்ந்த நண்பர் ஒருவர் தான் ரஷ்யாவிற்கு செல்வதாகவும் வெறும் 3 நாட்கள் பயணம்தான், தனக்கு மொழி தெரியாது, உதவிக்கு வரும்படி அழைத்திருக்கிறார். அதற்காகவே இவர் மீண்டும் ரஷ்யாவிற்கு சென்றிருக்கிறார். அந்த நிலையில் தான் தற்போது அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறைபிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிந்த உடனடியாக தொடர்ந்து தமிழக அயலக தமிழர்களை மீட்கக்கூடிய அந்த துறையிடம் இந்த பெண் புகார் அளித்திருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த புகார் குறித்து என்ன தகவல் இருக்கிறது எங்களிடம் தெரிவிங்கள் என்பதாக கேட்டு வருகிறார். ஆனாலும் கூட இந்த பெண்ணின் கண்ணீருக்கு சிறிதும் பதிலளிக்காத நிலைதான் தற்போது தமிழகத்தில் நீடித்து வருகிறது. அந்த துறை சார்பில் பதிலளித்து வருகிறார்கள். அந்த துறை சார்பில் தெரிவிக்கக்கூடிய பதில் அப்டேட் கொஞ்ச நாள்ல வரும், எந்த அப்டேட்டும் இல்ல, ரஷ்யாட்ட நாங்க கேட்டு சொல்றோம், நாங்க மெயில் பண்ணியிருக்கோம், நாங்க கடிதம் கொடுத்திருக்கோம் இப்படின்ற மாதிரியான தகவல் தான் கிடைக்கப்படுதே தவிர இவர்களுக்கு அந்த மருத்துவர் மீது என்ன புகார் அளித்திருக்காங்க, எந்த புகார் அடிப்படையில அவரை சிறைப்பிடித்திருக்காங்க, அவருடைய நிலை என்ன, அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்ற மாதிரி தகவல் வருது, அவருக்கு மருத்துவ உபகரணங்கள் மருத்துவ உதவிகள் செய்யப்படுதா அப்படின்ற எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்படல. அது மட்டுமல்லாம கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக ஒற்றை பெண்மணியாக தங்களது குடும்பத்தையும் சமாளித்துக் கொண்டு அங்கு மாட்டியிருக்கக்கூடிய ரஷ்யாவில் மாட்டியிருக்கக்கூடிய தனது கணவரையும் எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளாதார அனைத்தையுமே தற்போது செலவழித்து வருகிறார். தற்போது எந்தவித உதவியும் இல்லாமல் அரசை நம்பி நிற்கக்கூடிய இந்த பெண்ணிற்கு அரசு கை கொடுக்குமா? விரைவில் உடனடியாக ரஷ்ய எம்எஸ்சியிடம் தொடர்பு கொண்டு அவரது கணவரை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்களது கோரிக்கை என்பது முதலில் தனது கணவர் எங்கு இருக்கிறார், எந்த நிலையில் இருக்கிறார், அவருக்கு தேவையான அடிப்படை உதவிகளை முதலில் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். அவர் மீது என்ன புகார் போடப்பட்டிருக்கிறது, எதற்காக அவர் தொடர்ந்து இது போன்று கைது செய்யப்படுகிறார், சிறைப்பிடிக்கப்படுகிறார், எதற்காக கைது செய்யப்படுகிறார் என்ற தகவலையாவது எங்களிடம் தெரிவிங்கள் என்பதாகவே அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. அவரை மீட்டு உடனடியாக தமிழகத்திற்கு அழைத்து வர வேண்டும். தங்களது எண்ண ஓட்டம் எல்லாம் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் வராமல் இருந்திருந்தாலே நாங்கள் இது போன்று சிக்காமல் நல்ல நிலையில் இருந்திருப்போமோ என்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்காக தற்போது மனவேதனையில் சொல்லனா துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த பெண்மணி படக்கூடிய அந்த துயரத்தை நம்மளால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்காக கடும் துயரத்தில் இருக்கிறார்கள். எனவே பார்க்கக்கூடிய இந்த அரசும் அயலக தமிழர்கள் நலத்துறை சார்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அதிகாரிகளும் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு மருத்துவர் ஜெகதீஸ்வரனை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக இருக்கிறது. நித்யானந்தன்.
ஒரு பெண்ணாக இருந்து தன்னுடைய கணவரை மீட்பதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை எடுத்து வரக்கூடிய அந்த பெண்மணியுடைய கண்ணீரை நம்மால் பார்க்க முடிந்தது. இருந்த நேரத்தில் அந்த பெண்மணியின் சார்பாகவும் வைக்கக்கூடிய கோரிக்கை, அயலக நலவாழ்வுத்துறையும் அயலக தமிழர் நலவாழ்வுத்துறையும் இருக்கக்கூடிய அந்த துறை என்பது தமிழர்களை மீட்பதற்காக தான், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது மீட்பதற்காக தான் அந்த துறையை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் நாசரும் அதே போல துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய வள்ளலாரும் இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்திற்கான மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அவர்களுடைய வலியையும் வேதனையும் நேரலையில் பகிர்ந்து கொண்ட செய்தியாளர் ஜெயலானிக்கு நன்றி.